வணக்கம் பாலமுருகன். இந்த பார்ப்பன பனியா கும்பல்களை இந்தியாவில் மிக பெரிய அளவிற்கு தோல் உரித்து தொங்கவிட்டது தென்னாட்டில் முளைத்த மிகப்பெரிய அளவுக்கு உருவாகிய தந்தை பெரியாரால் உருவாகிய திராவிடர் இயக்கமும் தந்தை பெரியார் அவர்களும் தான். இந்த அயோக்கியர்களை மிக நுணுக்கமாக நேரடியாக இவன் உன் வாழ்வுக்கு எதிரானவன், உன் சிந்தனைக்கு எதிரானவன், உன் பண்பாட்டுக்கு எதிரானவன், ஒட்டு மொத்தமாக உனது வளத்தை கொள்ளையடிப்பதற்கு வந்திருக்கக்கூடிய பார்ப்பன பனியா கும்பல்களிடம் இருந்து நீ மிகப்பெரிய அளவுக்கு உன்னை தற்காத்து கொள்ள வேண்டும் என்றால் நீ சுயமரியாதை இயக்கத்தில் சேர வேண்டும் அப்படின்னு சொல்லி தென் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனி மனிதன்ட்டையும் போய் விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்தார் தந்தை பெரியார். இன்னைக்கு இதே வார்த்தை தனது சுய லாபத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய ஆட்கள் இந்த பார்ப்பன பனியா கும்பல்கள், ஆகவே உன்னை நான் தோலுரிக்கின்றேன் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவும் அந்த ட்ரம்பும் ட்ரம்போடைய பொருளாதார ஆலோசகரும் இன்னைக்கு இந்த பாப்பாங்களை தெருவுல விட்டு சந்தி சந்தியா கிளி கிளின்னு கிழிச்சிருக்காங்க இந்த ட்ரம்போடைய ஆலோசகர். அமெரிக்க அதிபர் ட்ரம்போடைய மூத்த வர்த்தக ஆலோசகர் பீட்டர் நவரோ இவர் இந்தியாவின் உயர் ஜாதியான பார்ப்பனர்கள் மற்றும் பனியாக்கள் நடத்தும் நிறுவனங்கள் ரஷ்யாவிடமிருந்து குறைந்த விலையில் எண்ணெயை வாங்கி அதை பதப்படுத்தி ஐரோப்பா, ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவில் உயர்ந்த விலைக்கு விற்று மிக பெரிய லாபம் ஈட்டுகின்றனர். ரெண்டாவது, இந்திய மக்களின் உழைப்பை சுரண்டி அவர்களுக்கு இதில் எந்த ஒரு பயனும் சொல்லாமல் செல்லாமல் பார்த்துக் கொள்கின்றனர். அதாவது அந்த மக்களின் உழைப்பை அபகரித்துக் கொள்கின்றனர் அப்படின்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்லாம அடுத்து இந்த விஷயத்த அப்படியே பகிரங்கமா ஃபாக்ஸ் நியூஸுக்கு போய் தொலைக்காட்சியில் அடிச்ச பேட்டியில பயங்கரமா இந்தியாவை பத்தி புட்டு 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 வச்சிருக்கிறாரு. அடுத்து இந்த பார்ப்பன பனியா நிறுவனங்கள் இந்திய மக்களின் உழைப்பை சுரண்டி லாபம் ஈட்டுகின்றன அப்படின்னு பகிரங்க குற்றச்சாட்டு. அதுவும் எப்படி மறைமுகமா இலைமறைவு காய்மறைவெல்லாம் கிடையாது, பகிரங்கமா தேங்காய தெருவுல போட்டு ரெண்டா செதற போட்டு அடிச்ச மாதிரி என்ன சொல்லிட்டாருன்னு கேட்டீங்கன்னா, பார்ப்பன பனியா நிறுவனங்கள் இந்திய மக்களின் உழைப்பை சுரண்டி லாபம் ஈட்டுகின்றன. அப்புறம் அதுவும் இல்லாம இந்திய மக்களே இங்கு நடப்பது என்னவென்று புரிந்து கொள்ளுங்கள்.
தந்தை பெரியார் அவர்கள் 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கே இந்த கொள்ளைக்காரர்களிடம் இருந்து நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், வெள்ளைக்காரனிடம் இருந்து ஆட்சி கொள்ளைக்காரர்களுக்கு செல்கின்றது, ஆகையால் சுதந்திர தினம் எனக்கு கருப்பு தினம் தந்தை பெரியார் அறிவிச்சார். இவங்க எல்லாருமே வந்துகிட்டு சுதந்திரம் சுதந்திரம், ஜாதி இருக்கக்கூடிய நாட்டுல சுதந்திரம் இருக்குமான்னு கேட்டார். அந்த மாதிரி இந்த மாதிரி கொள்ளை கும்பலை பத்தி அவங்க சாதாரணமா நமக்கு கொள்ளைக்காரங்கன்னா அந்த கருப்புல கண்ணுல கருப்பு துணியை கட்டிட்டு மீசையை அதிகமா வச்சுட்டு இந்த இடத்துல ஒரு மச்சத்தை வச்சுட்டு தலை நிறைய சுருட்ட முடிய வச்சுக்கிட்டு கொடூரமா கட்ட குரலா பேசிட்டு இருப்பாங்களே, அவங்களத்தான் கொள்ளைக்காரங்க நினைச்சிட்டு இருப்போம். ஆனா உண்மையிலேயே இந்தியாவின் கொள்ளைக்காரர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா, மண்டையை ஃபுல்லா வலிச்சுட்டு அதுல கொஞ்சம் ஜுட்டி வச்சுக்கிட்டு அப்படி ஒண்ணும் தெரியாத பப்ப நாட்டம் வந்துக்கிட்டு நாம ஒரு மொழி பேசுனா அதுல இருக்கக்கூடிய நெடில் எல்லாத்தையும் எடுத்துட்டு குறில் சேர்த்துக்குவானுங்க. நாம குறில் சேர்த்தோம்னா அவங்க நெடில் சேர்த்துக்கிட்டு அதாவது நம்ம அம்மாவை அம்மான்னு கூப்பிடுவோம், அவன் வந்துட்டு அம்மாவை வாடி போடிம்பான், தங்கச்சியும் வாடி போடிம்பான், அக்காவையும் வாடி போடிம்பான். அவனுக்கு நாகரிகம்னா என்னன்னே தெரியாத ஒரு காட்டு மிராண்டி ஜந்து கடைசியில் நம்மளை ஒட்டு மொத்தமா நிர்வாகம் பண்ணுவதற்கு நம்மளை ஏமாற்றி பிழைப்பதற்குரிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அதை வந்து தந்தை பெரியார் மிக அழகாக வந்துட்டு விரல் நீட்டி காட்டினாரு. இப்போ அமெரிக்காக்கார விரல் நீட்டி காட்டுறான். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், இவர் இந்திய மக்களே இங்கு நடப்பது என்னவென்று புரிந்து கொள்ளுங்கள். பார்ப்பன பனியாக்கள் உங்களின் உழைப்பை சுரண்டுவதை நிறுத்த வேண்டும் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய பொருளாதார அதாவது ட்ரம்பே தெளிவா சொல்லி விட்டுருக்கா. அப்படி அடுத்து 2022 பிப்ரவரியில உக்ரைன் மீது ரஷ்யா படையெடுப்பதற்கு முன்பு இந்தியாவுடைய எண்ணெய் இறக்குமதியில ரஷ்யாவுடைய பங்கு எத்தனை சதவீதம் தெரியுமா? ஒரே 1% தான். ஒன்னே கண் ஒண்ணு கண்ணே கண்ணு, 1%க்கும் குறைவு தான், அதுவும் ஃபுல்லா இல்லை. ஆனா இப்ப 30 முதல் 42% வரை பயங்கரமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இந்த எண்ணெயை இந்திய நிறுவனங்கள் பதப்படுத்தி ஐரோப்பா, ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவுக்கு ஏற்றுமதி செய்து பெருத்த லாபத்தை ஈட்டுகின்றனர். இந்தியா கொடுக்கும் பணம் உக்ரைன் மீதான தாக்குதலுக்கு பெரும் உதவியாக உள்ளது அப்படின்னு குற்றச்சாட்டை குண்டத்துக்கு போட்டிருக்கு. அப்படி இந்த காலகட்டத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை கவனமா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்க அதிபரோட பொருளாதார ஆலோசகர் இந்த நேரத்துல இப்படி சொல்லியிருக்கிறது பிரச்சனையை திசை திருப்பதற்கு தான் அப்படி சொல்லி இங்க இருக்கக்கூடிய மேதா விலாசங்கள்லாம் பேசுறதுக்கு முன்னாடி வருவானுங்க. நல்லா தெரிஞ்சுக்க விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுல இருக்கக்கூடிய மைய கருத்தை இந்த இந்தியாவுல அலட்சியப்படுத்த முடியுமா அப்படிங்கறதான் முக்கியமான விஷயம். ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெயை வாங்குவதில் எந்த நிறுவனம் முன்னாடி இருக்குன்னு கேட்டீங்கன்னா ரிலையன்ஸ். அந்த ரிலையன்ஸ் நிறுவனம் தான் முதல் இடத்துல இருக்கு. அதுக்கப்புறம் தான் அம்பானிக்கு அப்புறமேட்டுக்கு அதானி கிதானி ஒரு பெரிய அந்த குரூப்பே இருக்காங்க. அதை ஃபர்ஸ்ட் வாங்குறது அம்பானி.
ரஷ்யா கிட்ட இருந்து குறைஞ்ச விலைக்கு கச்சா எண்ணெயை வாங்கி அதை வந்து சுத்திகரிச்சு மேற்கு நாடுகளுக்கு வந்துகிட்டு இவங்க வந்து வியாபாரம் பண்ணி பெரிய லாபம் ஈட்டுறாங்கிறது தெரியும். இதுல முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, உக்ரைன் மீது ரஷ்யா படையெடுப்பை எதிர்த்து மேற்கு நாடுகள் முழுக்க முழுக்க பொருளாதார தடை ரஷ்யாவின் மீது விதிச்சிருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய பார்ப்பன பனியா கும்பல்கள் எல்லாமே ரஷ்யா கிட்ட இருந்து குறைஞ்ச விலைக்கு கச்சா எண்ணெயை வாங்கி அதை சுத்திகரிச்சு தடை விதித்து இருக்கக்கூடிய நாட்டுக்கு இவனுங்க விற்கிறாங்கன்னா இது எங்க போய் முட்டு சந்துல முக்கோண சந்துல வந்து திரும்ப பழைய இடத்துக்கே வந்து நிக்குதான்னு பாத்தீங்களா? அப்போ ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய கச்சா எண்ணெய் வாங்கும் இந்தியாவிடம் வந்து வாங்குறாங்க என்றால் ரஷ்யா மீது விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தடை கொள்ளைப்புற வழியாக உடைக்கப்படுகின்றது என்பதை தான் நம்ம கவனிக்கணும். எவ்வளவு பெரிய வேலையை இந்த இந்தியாக்காரன் செஞ்சுட்டு இருக்கான். இந்தியாக்காரன் செஞ்சுட்டு இருக்கான்னா இந்தியாவில இருக்கிற பார்ப்பன பனியா கும்பல்கள் காலகாலமா தான் செய்யும். சிண்டு முடிந்து விடுவாய் போற்றின்னு அண்ணா எழுதுறார். சிண்டு முடிஞ்சு விடுறதுக்கு மட்டும்தான் இந்த உஞ்சி விருத்தி கூட்டம் ஃபுல்லா இருக்கிறாங்கிறதுக்கு உதாரணம் தான். ஒருத்தன் ஒரு நாடு மேல மேற்கு நாடுகள் ஃபுல்லா ஒரு நாடுக்கு பொருளாதார தடை விதிக்குன்னா அந்த நாட்டை முடக்குவதற்கு, ஏன்னா அந்த நாடு இன்னொரு நாடு மீது மிகப்பெரிய வன்முறை வெறியாட்டம் 3 வருஷமா பல உயிர்களை கொன்று குமிக்கக்கூடிய வன்முறை வெறியாட்டத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த நாட்டுக்கு எச்சரிக்கை விடுவதற்கு தான் மேற்கு நாடுகள் வந்துகிட்டு ரஷ்யாவின் மீது பொருளாதார தடையை விதிக்குதுன்னா, இவன் என்னடானா அந்த ரஷ்யா கிட்ட போய் எண்ணெயை கள்ள செய்ய கொஞ்சம் குறைஞ்ச விலைக்கு வாங்கிட்டு வந்து வித்து இவன் வந்துகிட்டு அந்த விற்கக்கூடிய நாடு அந்த தடை வீச நாடுக்கு விற்கிறானா, இது எப்பேற்பட்ட ஒரு கேடுகெட்ட ஒரு அரசியல் நாடகங்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுதா? இந்த நாடகத்துக்கு மைய புள்ளியாக இருக்கிறது யாருங்கிறத உங்களால புரிஞ்சுக்க முடியுதா? நம்ம எல்லாம் வாய்க்கிலேயே வெளியில வந்து உட்காந்துக்கிட்டு அறம் அறம் கூறும் நல்லுலகில் அறம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பேசிட்டு இருக்கோம். அறம் என்றால் என்ன விலை அப்படின்னு கேட்கறது தான் இந்த பார்ப்பன கும்பல். அவனுக்கு தேவை அறத்துக்கு பதிலாக பணம். இந்த 3 எழுத்து இருக்கு பாத்தீங்களா, அந்த 3 எழுத்துக்கு அவன் என்ன வேலை வேணாலும் செய்வான். என்ன வேலை வேலைன்னா என்னென்ன வேலை செய்ய முடியுமோ எல்லா வேலையும் உச்சக்கட்ட வேலைகளையும் அவன் செய்வான். அதுதான் அவனுடைய வரலாறு. ராஜாஜியுடைய பாட்டிக்கு என்ன வேலை செஞ்சுச்சுங்கிறது ஊருக்கும் உலகத்துக்கும் என்ன தெரிஞ்சு, அதைத்தான் கண்ணாடி மானியம் அப்படின்னு சொல்லி ஆற்காட்டு நவாப் கவர்மெண்ட்ல வந்துட்டு உடனடியா அந்த மானியத்துல பேரே ராஜாஜி மாத்தினாருன்னா, இந்த பார்ப்பனர்கள் வந்துகிட்டு எந்த அளவுக்கு கூயுக்தியாக நடந்து கொள்வார்கள்ங்கிறதுக்கு உதாரணம் தான் இது. அந்த அளவுல குறைஞ்ச விலைக்கு இந்த பார்ப்பன பனியா கும்பல்கள் நிறுவனத்துல இருந்து கச்சா எண்ணெயை வாங்கிக்கிட்டு இந்திய உள்நாட்டு மக்களுக்கு இதாவது நாள நாக்கு யூஸ் ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா பட்டராமன் தான். ஏன்னா இங்க நிர்மலாங்கிற ஒரு பார்ப்பன பெண்மணி உட்காந்துக்கிட்டு இந்த அம்மா எங்கிட்டா நல்லபடியா இங்க நம்மளை சூத்திர கும்பல்னு சொல்லி வச்சிருக்காங்க பாத்தீங்களா, இவங்க எல்லாம் நல்லபடியா வாழ்ந்துருவாங்களான்னு சொல்லி நல்ல கண்ணுல பயாஸ்கோப்பை போட்டு பார்த்துக்கிட்டு எவனும் நல்லபடியா வாழ்ந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி இளவு விழுந்திருக்கக்கூடிய நேரத்துல கூட நேரா அங்க இருந்து வந்து கோயில் வந்து உட்காந்துக்கிட்டு உண்டியல் காசை கொண்டு வந்து அந்த பார்ப்பானுடைய தட்டுல போடு, அங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு கவர்மெண்ட் வச்சிருக்கக்கூடிய உண்டியல்ல போற்றாதுன்னு சொல்லுதுன்னா இவங்களுடைய இனப்பாசம் எந்த அளவுக்கு இருக்கு, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால சுட்டு போட்டா கூட இவனுங்களுக்கு நம் மீது வந்துகிட்டு நன்மை என்று ஒன்று கிடையவே கிடையாது. இந்த இடத்துல புரட்சி ஏன் வெடிக்கவில்லை, புரட்சி ஏன் வெடிக்கவில்லை? பங்களாதேஷில் புரட்சி வெடிக்கிறது, பர்மாவில் வெடிக்கிறது, இங்க நேபாளத்துல புரட்சி வெடிக்கிறது, இந்தியாவில் ஏன் புரட்சி வெடிக்கவில்லை என்றால் பார்ப்பான் உருவாக்கிய சதியின் பெயரால் இங்க அத்தனை பேர் ஜாதியின் கூறுகளாக பிரிந்து கிடக்கின்றார்கள். பிரிந்து கிடப்பவன் ஜாதியை ஒழித்து விட்டு ஒன்றாகியதற்கு பிறகுதான் பாரதிதாசன் சொல்ல மாதிரி இங்குள்ள எதிரிகள் எல்லாருமே அஞ்சி நடுங்குவதற்கு காரணம் இங்குள்ள தமிழன் ஒன்றாதல் கண்டு. இவை எல்லாம் ஒன்றாதல் என்னைக்கு நடக்குமோ அன்னைக்கு இந்த பார்ப்பான் துண்டக்கான துணியக்கான ஓடக்கூடிய நாள் வரும். அதற்கான அற்புதமான வேலையை, கடினமான பணியை திராவிடர் இயக்கமும் திராவிட முன்னேற்ற கழகமும் அது சார்ந்த சமூக நீதி இயக்கங்களும் தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருவதன் மூலமாக இந்த மாதிரி கள்ளர்களின் அந்த முகத்திரையை தோலுரித்து காட்டக்கூடிய வேலையை நாம் தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருப்போம்.